இப்போ வந்து கெம்பு ஜுவல் போய் வாங்கணுன்னா oh my god, it's too much, சான்ஸே இல்லை. இது வந்து இந்த கலர் எனக்கு கிடைக்கிறது வந்துட்டு பெரிய விஷயமா இருந்தது. ஆக்சுவலி இந்த இது வச்சிருக்கும் போது எனக்கு பெருசாக அது தெரியல அந்த நேரத்தில். ஆனால் அது இன்னொருத்தர் பார்த்து அதை பற்றி கேட்கும் போது தான் இதோட வேல்யூ என்னன்ட்டு. இது வந்து பார்ட்டி வேர், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஜிகி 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 ஜிகின்னு கிளிட்டரிங்காக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நல்லா what to say, georgette sarees எல்லாம் கட்டிட்டு, சில்க் சாரீ கட்டிட்டு, சிங்கிளில் விட்டுட்டு பார்ட்டி வேர் சாரீ போடுறது இது. இந்த பேர்ல் வந்துட்டு ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் பேர்லோட மிக்ஸ் பண்ணி தான் இது கொடுத்துருக்கு. இது வந்து ஆக்சுவலி விலை ஜாஸ்தி. இது வந்து இந்த இதுவே வந்துட்டு 5000 ருபீஸும் 6000 ருபீஸ் இந்த பேர். இது வந்து எல்லாமே ஆன்டிக் பீஸ். இப்போ வந்து ஃபேஷன் ஜுவல்ஸ் இது எல்லாமே. இதில் என்னன்னா, இது ஆக்சுவலி என்ன டிசைன் பார்த்தீங்கன்னா, காலில் போடுற கொலுசு தான் இது. இந்த கொலுசை இப்போ வந்து அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, கழுத்துக்கு ஒட்டி போடுறதுக்கு. இது ஒட்டி போட்டு, ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு காம்பினேஷன், சி கோல்டு காம்பினேஷனில் இருக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஆக்சுவலி டாப் not போட்டுட்டு கழுத்தோட ஒட்டி போட்டுட்டு அதுதான் அழகாக இருக்கும். இதோடைய காது இது கூட சேம் இதே மாதிரி கோல்டு காம்பினேஷனில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. ஆனால் கொலுசு தாங்க, கொலுசு டிசைனாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுன்ட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 1500, 12, 1200 அந்த மாதிரி தான் இதனுடைய காஸ்ட். அது இது வந்து பார்ட்டி வேர், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஜிகி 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 ஜிகின்னு கிளிட்டரிங்காக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நல்லா what to say, georgette sarees எல்லாம் கட்டிட்டு, சில்க் சாரீ கட்டிட்டு, சிங்கிளில் விட்டுட்டு பார்ட்டி வேர் சாரீ போடுறது இது. இது காதுக்கு மட்டும் போடணும். அதே மாதிரி கழுத்துக்கு போட்டால் இது சிங்கிளாக இருக்குல்ல, இந்த சிங்கிளாக இருக்கிறது, அந்த சிங்கிள் எடுத்துகிட்டு வரல, நான் மறந்துட்டேன். இது சிங்கிளாக மட்டும் போட்டுட்டு இது போட்டால் ஹைலைட் அப்படி தூக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் இது. அந்த மாதிரி இது வந்து ஆக்சுவலி என்னுடைய பிரதர் ஒய்ஃப் வந்து, her name is Kushali, she went to Jaipur. Jaipur போகும்போது எனக்காக she gifted me this. அவங்க வாங்கிட்டு வந்தாங்க எனக்காக. ஸோ it's மேலே வந்து அந்த டைமண்ட் கட் மாதிரி இருக்கும். It's not diamond, but அந்த கட் சொல்கிறேன், டைமண்டை விட கிளிட்டர் அடிக்குதான். And I will show you another one. இதெல்லாம் வந்து சில்வர், சில்வர்னா வெள்ளி கிடையாது, இது பிளாக் ஆக்சைட் சொல்லுவாங்க இல்லையா, ரெட் ஆக்சைடு மாதிரி பிளாக் ஆக்சைடு. இது வந்து இது காது வந்து சூரியன். இது வந்து ரொம்ப லைட் வெயிட், பார்க்கறதுக்கு பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ரொம்ப லைட் வெயிட். இது இதோடைய காம்பினேஷன் வந்து சூரியன் சந்திரன் காம்பினேஷன் சொல்லுவாங்க இல்லையா. சி இது வந்து சந்திரன், இது வந்து சந்திரன், இது வந்து சூரியன், சூரியன் சந்திரன். ரொம்ப அழகாக இருக்கும் இது போட்டால் இந்த சாரீஸ் எல்லாம். இது ஆக்சுவலி நம்ம வந்து சுடிதார்ஸ் எல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி போடும்போது போட்டுக்கிறதுக்கான ஒரு ஜுவல் இது. அண்ட் இது வந்து வைஷ்ணவி கிளாத்திங்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க சில ஜுவல்ஸ் எல்லாம். என்னோட மாடர்ன் ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். So I should tell her, பாவம் லைக் அவங்க வந்து நிறைய எனக்கு கொடுத்துருக்காங்க. So like this one. So இந்த மாதிரியெல்லாம் எனக்கு பிடிக்குங்கிறதால அவங்க எனக்கு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க இதெல்லாம். And this is also again ones from Jaipur. இது வந்து ஜெய்ப்பூர். இதில் வந்து வெயிட்டே இருக்காது. Whenever I wear this, இது எப்போ போட்டாலும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்பா கண்ணாடியே வேண்டாம் பார்த்துக்கிறதுக்கு, ராகவி கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடியில் பார்த்து பார்த்து அவங்க வந்து டச்சப் பண்ணிப்பாங்க, மூஞ்செல்லாம் பார்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. Light weight, it's very nice. முக்கால்வாசி இந்த மாதிரி ஹெவியாக நான் போடும்போதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் நான் போடுவேன். நான் ரொம்ப ஹெவியாக போட மாட்டேன். காது வந்துட்டு தாங்காது இல்லையா, வலி தாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு காது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு இவ்வளோ ஹெவியாக போடுறதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக போடுவேன். பார்க்கறதுக்கு ஹெவியாக இருக்கும். ஆனால் இது வந்து கடி. இது ஆக்சுவலி வந்து மகாபாரதா பேங்கிள் சொல்லுவாங்க. இதுக்கு பேரே வந்து மகாபாரதா பேங்கிள். இது வந்து குஜராத்தில் வாங்கினது. இது இல்லை சாரி, அகமதாபாத்தில் வாங்கினது இது. இது வந்து இது ஆக்சுவலி பாதிக்கை இப்படி இருக்கும். இது வந்து ஜீன்ஸ் எல்லாம் நான் போடும்போது, ஜீன்ஸ் டிஷர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போடும்போது இந்த மாதிரி கடீஸ் போடுவேன். எங்கள் மம்மி ஆக்சுவலி எனக்கு கோல்டில் கூட வந்துட்டு மகாபாரதா பேங்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இது இந்த மாதிரி வந்து this is not வெள்ளி கிடையாது, இது நார்மலாக ஒயிட் மெட்டல்ஸ், நார்மல் ஜுவல் வருது. பட் இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால வந்துட்டு இந்த ஒரு இது பீஸ். அப்புறம் வந்து once again I tell you like heavy weight இல்லாமல் லைட் வெயிட்டாக போடுறது வந்துட்டு இது வந்து நம்ம மாடர்ன் சாரீஸ் எல்லாம் போடும்போது இந்த மாதிரி போடுறது வெயிட்டே கிடையாது. It is just ஒரு I think it is a velvet, ஏன்னோ ஒரு வெல்வெட் கூட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது ஒரு மாதிரி ஒரு பிளாக் பேப்பர் அதில் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் பீட்ஸ் வச்சுட்டு ஒரு குட்டி குட்டி மணி வச்சு அந்த பார்டர் எல்லாம் டிசைன் பண்ணிட்டு இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்க்கு போடுறதுக்கான ஒரு காஸ்டியூம்ஸ் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஹைதராபாத். இது வந்து பேர்ல்ஸ். இது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலி இந்த பேர்ல். இது ஆக்சுவலி நான் சொன்னேன்ல, இது என்னோட சிஸ்டர்து, அவகிட்டேருந்து நான் லூட் அடிச்சது தான் இது. ஸோ இது வந்து ஒரிஜினல் பேர்ல்ஸ். இந்த ஆக்சுவலி வந்து ஒரிஜினல் பேர்ல்ஸ் அப்படிங்கிறது வந்து ஷேப்லெஸ். அது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கும், ஒரு ரெகுலர் ஷேப்லேயே இருக்காது ஒரிஜினல் பேர்ல். அதே மாதிரி அது கண்ணாடியில் வச்சு தேய்ச்சா வந்து மாவு மாதிரி வந்துடும். ஸோ அது தேய ஆரம்பிக்கும். இந்த பேர்ல் வந்துட்டு ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் பேர்லோட மிக்ஸ் பண்ணி தான் இது கொடுத்துருக்கு. இது வந்து ஆக்சுவலி விலை ஜாஸ்தி. இது வந்து இந்த இதுவே வந்துட்டு 5000 ருபீஸும் 6000 ருபீஸ் இந்த பேர்ல். இது காதுது கூட இதே மாதிரி இருக்கும். பட் அந்த காது எங்கே வச்சிருக்கேன்னு தெரியல, தேடி எடுக்கணும். ஸோ இந்த பேர்ல் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இது ஆக்சுவலி. அண்ட் இது வந்து I got it in Bombay. இது வந்து என்னோட ஹப்பி வந்து வாங்கிட்டு வந்தார். See this one. இது வந்து அலங்காரம் பண்ணிட்டு பூவெல்லாம் வச்ச பிறகு அந்த அப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் நம்ம ஸ்லைட்ஸ் போடுறோம்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு தலைக்கெல்லாம் எந்த ஒரு ஹார்ம் இல்லாமல் நல்ல பூ நிறைய நிறைய வச்சு இதை இப்படி இங்கே வச்சிருவாங்க. ஸோ இது வந்து இந்த பேக்கில் போடுற இந்த ஹூக் வந்து அந்த பூவும் குத்திக்கும், பூவும் ஹோல்ட் பண்ணும். இது வந்து மேலே வந்து அழகாக இருக்கும், இந்த க்ரௌன் மாதிரி. ரொம்ப க்யூட்டான பீஸ் இது. இது வந்து குந்தனில் வாங்கினது. இதெல்லாம் செட் அப்படியே இருக்கு என்கிட்ட. அதே மாதிரி இது கூட, இது வந்து டிக்கா. See this one is, இது வந்து ரெட்டு, இது வந்து ஆரஞ்சு. இது வந்து என்னுடைய டிக்கா, இது என் சிஸ்டருடைய டிக்கா, என்னுடைய கிட் சிஸ்டருடைய டிக்கா இது. ஸோ நான் ஆல்வேஸ் ப்ரிஃபர் பண்ணுவேன், ரெட்டும் பண்ணுவேன் ஆரஞ்சும் பண்ணுவேன். அது மாதிரி கிடைச்சிது ரொம்ப அழகாக எனக்கு அந்த பீஸு. இதுவும் வந்து it is not a very new jewel and all. இதெல்லாம் வந்து வெரி வெரி ஓல்ட் ஜுவல்ஸ் தான். இது எல்லாமே வந்து ரொம்ப long long ago, so long ago தான் இந்த ஜுவல்ஸ் எல்லாமே. அண்ட் this, இது வந்து ஸ்டோன்ஸ் உள்ள கட்டிங் ஸ்டோன்ஸ் இது. இந்த ஸ்டோன்ஸ் போட்டு பேர்ல் பண்ணிட்டு இது கூட நம்ம சாரி போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும் இது போட்டால். எனக்கு ரொம்ப பிடிச்ச பீஸ் இது எனக்கு. இது ஆக்சுவலி இது வந்துட்டு பிளாக் ஆக்சைடு, அதாவது சில்வரும் பிளாக்கும் கலந்துருக்கும் இது பின்னாடி பார்த்தீங்கன்னா. இது இதில் அந்த பிளாக் ஒயிட் ஆக்சைடில் வந்துட்டு இந்த மாதிரி உள்ள ஒரு கிறிஸ்டல் கட்டிங். இது வந்து என்னவோ இதுக்கு இந்த கட்டிங் பேர் வந்து பாம்பே கட்டிங்கோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இது அந்த இதில் பண்ணிடுது. நெத்தியில் பொட்டு வைப்போம் இல்லையா, நீட்டு பொட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிசைனில் பண்ணின ஒரு இது. அண்ட் இது வந்து என்னுடைய ஜிம்கி கலெக்ஷன். ஜிம்கி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஜிம்கி வந்து கேரளா ஸ்டைல் ஜிம்கி. இது வந்து அப்போல்லாம் வந்துட்டு கேரளாவில் வந்து இதை விட இன்னும் பெருசு பெருசாக போடுவாங்க, அதுவும் வச்சுன்னு இருக்கேன். இது வந்துட்டு இது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அம்மனுக்கு போடுறதெல்லாம் கூட செட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கேன், அழகழகாக வச்சுருக்கேன். பட் எல்லாத்தையும் தூக்கிட்டு வர முடியாது, அதனால I got this. And this I will tell you, oxide, அதாவது ஒரு மாதிரி கோல்டு அண்ட் சில்வரும் கலந்த ஒரு, it is not red oxide, it is oxidised actually. இது என்னன்னா, இதில் இந்த வேலைப்பாடு என்னன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ஏன் இந்த காது வந்துட்டு மேலே மட்டும் அந்த கட்டிங் போட்டு கல் வச்சிருக்காங்கன்னா, காதுக்கு போட்டால் நச்சுன்ட்டு ஒரு அந்த ஒரு கல் வச்சாலே ஒரு அழகு கூடும்பா. ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிட்டு கீழே யானை டிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆக்சிடைஸ்டில் பண்ணிட்டு கீழே அந்த பேர்ல்ஸ் பாருங்களேன், white colour, red and green. இந்த ரெட் க்ரீன் ஒயிட் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் போடுறதுக்கு. ஸோ இது வந்துட்டு அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஒரு சாரி ஒன்று நான் கட்டும்போது இது மாதிரி ஒரு காம்பினேஷன் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே ஜெய்ஷ்ணவி கிளாத்திங்கில் அவங்க எனக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அதை இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு செஞ்சு கொடுத்தாங்க. So it's very nice, good collection இது எனக்கு. அதே மாதிரி this I will tell you, this is from Jaipur.
இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது நம்ம மாதிரி இது கிடையாதுன்ட்டு. இது கொஞ்சம் நார்த் இண்டியன்ஸ் வந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி you see த யானை இருக்கும், அதில் யானை இருந்து அந்த கீழே வந்து அந்த மணி, அந்த கலர்ஸ் பாருங்களேன். இதெல்லாம் ரெகுலர் கலர் இல்லாமல் அழகாக இருக்கும். இதுவும் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதோடைய combination blue, yellow, green, red. இந்த குட்டி இதுக்குள்ளே எவ்வளோ கலர்ஸ், எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. See this வந்து I want to, இது வந்து விலை ஜாஸ்தி கிடையாது, ரொம்ப கம்மி விலை தான். ஆனால் இது வந்து என்னுடைய பர்த்டேக்கு என் பாப்பா வந்துட்டு அவள் வந்து ஒரு 7-8 இயர்ஸ் இருக்கும்போது, now she is 15 years, அவள் 8 இயர்ஸ் இருக்கும்போது குழந்தை பேக்கெட் மணி அவள் வச்சுட்டு இருந்ததில் எடுத்துகிட்டு போய் என் பர்த்டேக்கு, அவளுக்கு என்னன்னே தெரியாது அந்த வயசில், மம்மியோட பர்த்டேக்கு நான் கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி பக்கத்தில் இருந்த கடையில் போய் எனக்காக இது வந்து வாங்கிட்டு வந்தா. ஸோ இது எல்லா எவ்வளோ ஜுவல்ஸ் எனக்கு இருந்தாலும் இது வந்து நான் வந்து ரொம்ப வேல்யூவாக நினச்சி அதை வந்து பத்திரமா வச்சுட்டு இருக்கேன் நான் இது. So I should thank my lovely little kid for this. Thank you so much. எனக்கு தெரியாது இது எவ்வளோ இருக்கும்ன்ட்டு, ஆனால் குழந்தை வாங்கிட்டு வந்தால் அதனால் வந்துட்டு I am sharing this. இது வந்து I will tell you, இது வந்து கெம்பு. உங்களுக்கே தெரியும் கெம்பு எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து நான் கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மம்மி எனக்காக என் பாவாடை சட்டைக்காக இது நான் வாங்கி கொடுத்தாங்க. இது ஃபுல் செட் இருக்குது என்கிட்ட. இது வந்து கையில் போடுறது, கால் எல்லாம் இதோட ஃபுல் செட் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ வந்து கெம்பு ஜுவல் போய் வாங்கணுன்னா oh my god, it's too much, சான்ஸே இல்லை. இது வந்து இந்த கலர் எனக்கு கிடைக்கிறது வந்துட்டு பெரிய விஷயமா இருந்தது. ஆக்சுவலி இந்த இது வச்சிருக்கும் போது எனக்கு பெருசாக அது தெரியல அந்த நேரத்தில். ஆனால் அது இன்னொருத்தர் பார்த்து அதை பற்றி கேட்கும் போது தான் இதோட வேல்யூ என்னன்ட்டு. ரவலின்ட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க எனக்கு, ஆர்டிஸ்ட் தான் அவங்க. அவங்க வந்து இதை வந்து தலைக்கீழே நின்னாங்க, ஏய் இந்த கலர் எனக்கு கொடுன்ட்டு. நான் கொடுக்கவே இல்லை. அவங்க வந்து ஆரஞ்சு கலரில் வச்சுருந்தாங்க, நான் இந்த க்ரீன் கலரில் வச்சுருக்கேன். இது கரையும் ஆக்சுவலி, அப்படியே கரையும் இது. அதனால இது வந்து ரொம்ப ஜாகிரதையாக வச்சுக்கணும், இல்லைன்னா விழுந்துரும் அது. ஸோ இது ரொம்ப ஒரு நல்ல பீஸ், இந்த கெம்பு பீஸ் ஃபுல் செட் வச்சுருக்கேன் நான். இது வந்து இது நான் அப்போ வாங்கும்போது வந்து ஒரு 12,000 அந்த மாதிரி அப்போ வாங்கினேன் நான். அப்போது வாங்கும்போது இது மட்டும் சொல்கிறேன், இது வெள்ளி. இது நம்ம வேணும்போது அவங்களே கோல்ட் பாலிஷ் போட்டு கொடுப்பாங்க. வெள்ளி இது சுக்லால தான் நான் வாங்கினேன். கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கும்போது, நான்லாம் குழந்தையா ரொம்ப குட்டியாக இருக்கும்போது எங்கள் மம்மி வாங்கினா. அப்போ வாங்கும்போது இது 12,000. இன்றைக்கி நான் போய் ஆசையாக இந்த கெம்பு செட் என்னன்னு கேட்டால், இதை கேட்டால் 35,000 சொன்னான். ஓ my God, நல்ல வேளை ஒன்று வச்சுருக்கோம் நம்ம கெம்ப் செட்டில் ஃபுல்லாக ஒரு செட்டாவது வச்சுருக்கோமேன்னு நினச்சிட்டேன் நான். இப்போல்லாம் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது கெம்பு செட்டெல்லாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப என்னுடைய கலெக்ஷன்ஸில் இது. This is கடி. இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ நிறைய வந்திருக்கு. அதாவது அப்போல்லாம் போட்ட ஜுவல் தான் இப்போ அது வந்து கடி, மகாபாரதா பேங்கிள் அது இதெல்லாம் சொல்லி வருது. ஸோ இந்த ஜுவல் வந்து it's very costly.
பட் இது வந்து ஒன்று ஒன்று போட்டுக்கிறது பெட்டர். இப்போயே இதில் ஆக்சுவலி இப்போ வரதுல எல்லாம் பார்த்தா இந்த ஃபினிஷிங், இந்த கோல்டு இது இருக்காது. இப்போல்லாம் வரதெல்லாம் அதெல்லாம் டூப்ளிகேட். இதே மாதிரி இது ஒரிஜினல், ஆனால் டூப்ளிகேட் கூட இதே மாதிரி வருது. அதுக்கும் இதுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரிய மாட்டேங்குது. பட் காஸ்ட் போது நம்மளுக்கு அது தெரிஞ்சிடும், எவ்வளோ டிஃபர் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். This is also one of my good collection. Actually this my sister gifted me this, my elder sister அவங்க கிஃப்ட் பண்ணாங்க. அண்ட் this இது வந்து இந்த மயில் போட்ட இது வந்து நான் வாங்கினேன். ஆக்சுவலி வடிவுக்கரசி அம்மாக்காக நான் வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கினேன். இதில் by luckily I got 1+1 கிடச்சிது. அப்படி இருக்கும், ஓகே அம்மாவும் நானும் ஒரே மாதிரி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதே மாதிரி மயில் வச்சு நான் ஒன்று வாங்கினேன், அம்மாவுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன். ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்ல ஒரு கலெக்ஷன். அண்ட் இது வந்து சும்மா நம்ம நார்மலாக இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கான ஜுவல். எப்பயா ஒரு பீஸ் போட்டுக்கணும், ரொம்ப ஹெவியாக நிறைய வளையலெல்லாம் போட்டுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் கல் வச்சு ஒரு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஒரு மாடர்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜுவல்ஸை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. Like what to say, there's no end for that. In நம்மளுக்கு அப்புறம் அடுத்த வர ஜென்ரேஷன், அடுத்து அடுத்து வர ஜென்ரேஷன் எல்லாமே மாடர்ன் ஆகி மாடிஃபை எல்லாம் பண்ணி எல்லாம் வந்தாலும் திருப்பி ஒன்ஸ் அகேன் அந்த பழைய மாதிரி தான் எல்லாருமே பெரிய பெரிய சோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. So like I'm very very happy to share all my lovely memories and moments. இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணதுக்கு very very happy. Thank you Wow Tamizha for this good opportunity. Love you all. Signing off from Ragavi.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizha அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizha.